முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவுக்கு எதிராக இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பிக்க போகுது. இதற்கு பின்னணியில மிகப்பெரிய ஒரு மோசடி சகல ஆதாரங்களுடைய அம்பலமாகி இருக்கிறது. அதே போல துப்பாக்கியால சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழக்கில் நால்வருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில சிக்கியிருக்கக்கூடியவர்கள் மட்டக்களப்பு தளமாக கொண்டு இயங்கக்கூடிய பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த உறுப்பினர்கள் என்று சொல்லி அறியப்படுகிறது. அது மட்டுமல்லாம நேற்றிரவு சரியா 11:45 மணிக்கு தென்னிலங்கையில் மிகப்பெரிய ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்குது. இதில் 2 இளைஞர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். ஆக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி சிக்கி இருக்கக்கூடிய அந்த மோசடி வழக்கு என்ன, நேற்றிரவு நடைபெற்றிருக்கக்கூடிய இரட்டை கொலை துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் எப்படி நடைபெற்றது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இலங்கையில கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் அதிகரிச்சது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துல 11 பேரை படுகொலை செய்யற அளவுக்கு இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் அதிகரிச்சிருக்குது. நாங்கள் சினிமாக்கள்ல பாக்குறது போல முகத்தை மறைச்சு கொண்டு மோட்டார் சைக்கிள்ல வந்து துப்பாக்கிச்சூட்டு நடாத்துறது, வாகனத்துல வந்து இடைமறிச்சு துப்பாக்கிச்சூடு நடாத்துறது, இப்படியான சம்பவங்கள் இப்ப இலங்கையிலே மிக முக்கியமாக இந்த தென்னிலங்கை பகுதியில் அரங்கேற வழிகிட்டு இருக்குது. அப்படி நேற்று இரவு சரியா 11:45 மணிக்கு மாத்தறை பகுதியில் ஒரு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. அதாவது மாத்தறையில் இருக்கக்கூடிய தெய்வேந்திரமுனை ஸ்ரீ விஷ்ணு கோவிலுக்கு தெற்கு பக்கமாக இருக்கக்கூடிய வீதியில பயணித்துக் கொண்டிருந்த, அதாவது மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய 2 இளைஞர்களை இலக்கு வைத்துத்தான் வாகனத்தில் வந்திருக்கக்கூடியவர்கள் இந்த துப்பாக்கிச் சூடுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த 2 இளைஞர்களும் ஏதோ ஒரு பிறந்த நாள் விழாவுக்கு சென்று விட்டு திரும்புற வழியில தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்குது. அப்படி துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காக இருக்கக்கூடிய அந்த 2 இளைஞர்களும் அங்கேயே பலியானதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூடுகளை செஞ்சிருக்கக்கூடியது யார், என்ன காரணத்துக்காக இந்த துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்றது என்பது சார்ந்து எந்த விதமான தகவல்களுமே வெளியாகல. ஆனா இந்த துப்பாக்கிச் சூடுகள் மேற்கொள்ளப்பட்டது T56 ரக துப்பாக்கிகளை பயன்படுத்தி. ஏற்கனவே ஜனாதிபதி anurakumaradissanayake அவர் கூட்டி சொல்லியிருந்தவர், ராணுவ முகாம்கள்ல ராணுவ பயன்பாட்டுக்காக கையளித்திருக்கக்கூடிய T56 ரக துப்பாக்கிகள் பலது ராணுவ முகாம்கள்ல இருந்து காணாமல் போயிருக்குது, ஒரு சிலவற்றை மீட்டிருக்கிறோம், ஆனா பலது காணாமல் போயிருக்குதுன்னு சொல்லி ஜனாதிபதி anurakumaradissanayake சொல்லியிருந்தவர். நடைபெறுகிற சகல துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள்லையுமே இந்த T56 ரக துப்பாக்கிகள் தான் பயன்படுத்தப்படுகிறது. அண்மையில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரே துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் 3 பேர் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம், அதே போல கொழும்புல நடந்திருக்கக்கூடிய விவகாரம், அதே போல நேற்று படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த 2 இளைஞர்களுக்கும் பயன்படுத்தப்பட்டது அந்த T56 ரக துப்பாக்கிகள். ஆக இதன் பின்னணியில முன்னாள் ராணுவத்தினர் இருக்கலாமா, இல்ல அங்க இருந்து பெறப்பட்டிருக்கக்கூடிய துப்பாக்கிகள் தான் இவையான்னு சொல்லி இப்ப விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. யாரெல்லாம் சிக்க போகிறார்கள், எப்ப ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் இந்த துப்பாக்கி கலாச்சாரத்துக்கு ஒரு முடிவுரை எழுதுமன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் நேற்று வெள்ளிக்கிழமை 4 பேருக்கு மரண தண்டனை விதித்து மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்குது. மட்டக்களப்பில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் சார்ந்துதான் இந்த வழக்கு விசாரணைகள் தொடுக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, பிள்ளையானை தலைமையாக கொண்டு இயங்கக்கூடிய பிள்ளையான் குழு என்று சொல்லி அறியப்படுகிற உறுப்பினர்களால மட்டக்களப்பு சந்தி வெளியில வைத்து ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்படுறார். இது சார்ந்து பலர் கைது செய்யப்பட்டவர்கள். ஆனால் நான்வர் தான் குற்றவாளியாக்கப்பட்டவர். அந்த 4 பேரும் யார் என்று சொன்னா தீனா கிருஷ்ணரூபன், வானா திருச்செல்வம், கூனா பாஸ்கரன், கானா மகேந்திரன். இந்த 4 பேரும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டு வரைக்க இது சார்ந்த இறுதி விசாரணைகள் நடக்கப்பட்டு தீர்ப்பு நேற்று வெளியிடப்பட்டிருக்குது. இந்த 4 பேருக்கும் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. இந்த 4 பேருமே அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கக்கூடிய சந்திவெளி மற்றும் மட்டக்களப்பு கிரான் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி அறியப்படுகிறது. இவர்கள் நால்வருக்கும் இந்த தண்டனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான தகவல், பாராளுமன்றத்தில் பிரதியமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டின் பின்னணியில சிக்கியிருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச மேல இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயதிச சொல்லியிருக்கார். இதற்காக பல காரணங்களை பல ஆதாரங்களை சுட்டிக்காட்டியிருக்கார். அதாவது கம்பஹா ஜாஹொட பிரதேசத்தில் இம்பிலுகொடா என அழைக்கப்படுகிற பிரதேசத்தில் சர்வதேச நாகாந்தா பௌத்த தியான மையம் என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு இடம் இருக்குது. இந்த இடம் வந்து மத வழிபாடுகளுக்கு என்று சொல்லி ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம். ஆனா அங்கே எந்த விதமான மத வழிபாடுகளுமே இடம்பெறையில வெறுமனவே ஒரு பெயர் பலகை வைக்கப்பட்டிருக்குது, நாகாந்தா சர்வதேச பௌத்த தியான மையம் என்று சொல்லி. அப்ப இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் அறிய முற்பட்டு இது சார்ந்த விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டு வரைக்க முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa சிக்கியிருக்கிறார். அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa தன்னுடைய ஜனாதிபதி அலுவலர்களை வச்சுக்கொண்டு பல இடங்களை வாங்கி அதை விரிவுபடுத்தித்தான் இந்த இடத்தை கைப்பற்றியிருக்கிறார். இப்படி கைப்பற்றப்பட்டதுதான் இந்த தியான மையம். இந்த மையம் யாருடைய பெயர்ல இருக்குதுன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவுடைய பெயர்ல தான் இருக்குது. இவா தான் அதற்கு உரிமையாளராகவும் இருக்கிறார். அது மட்டுமல்லாம இந்த இடம் வந்து நாகாந்தா சர்வதேச பௌத்த தியான நிலையம் என்று சொல்லி பெயர் பலகைகள் பொறிக்கப்பட்டிருந்தா கூட உண்மையிலேயே அது ஒரு மதஸ்தலம் கிடையாது. அந்த பெயர்ல கூட அந்த நிலம் கிடையாது. எப்படி என்று சொன்னா இதற்கு பின்னணியில முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மஹிந்த ராஜபக்ச ஆன்மீக அறக்கட்டளைக்கு சொந்தமானதுதான் இந்த இடம் என்று சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதை முழுமையான ஆதாரங்களோட நேற்று நாடாளுமன்றத்தில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயதிச சமர்ப்பித்திருக்கிறார். அது மட்டுமல்லாம இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பல இடங்கள் எல்லாமே 5 லட்சம் ரூபாய்களுக்கு வாங்கப்பட்டு பல மில்லியன் ரூபாய்களுக்கு, அதாவது 5 லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் ஒருவருக்கு 1,20,00,000 ரூபாய்களுக்கெல்லாம் விற்கப்பட்டிருக்குது. இது சார்ந்த பல குற்றச்சாட்டுகள் பல முறைப்பாடுகளின் அடிப்படையில் நேற்று அந்த அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. யார் வாங்கினது, யாருக்கு வாங்கினது, எவ்வளவுத்துக்கு வாங்கினது, எவ்வளவு ரூபாய்களுக்கு வித்தது என்று முதற்கொண்டு பலதரப்பட்ட தகவல்கள் பகிரப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இது சார்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச மேல இந்த குற்றச்சாட்டுகள் சார்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி மஹிந்த ஜெயதிச கோரியிருக்கிறார். இது சார்ந்து இனி ஜனாதிபதி அனுர அரசாங்கம் என்ன செய்ய போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னன்னு சொன்னா வழமையாகவே இந்த மஹிந்த குடும்பம் மேல அனுர தரப்பு நடவடிக்கை எடுக்க போகிக்க அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பதில் பழி வாங்குகிறார்கள், இல்ல அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் நிறைவேற்றல, அதால் எங்கள் பக்கம் திரும்பி விட்டார்கள் என்றுதான். ஆக இதற்கு மஹிந்த தரப்பு அப்படித்தான் பதில் சொல்ல போகுதா, இல்ல இதுகளை வச்சுக்கொண்டு மஹிந்த தரப்பு தங்களுடைய அரசியல் உத்தியாக பயன்படுத்திக் கொள்வதா? என்னன்னு சொன்னா ஜனாதிபதி anurakumaradissanayake குற்றம் சாட்டக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே மஹிந்த தரப்பு தங்களுடைய பிரச்சார மேடைகளுக்காக பயன்படுத்த தொடங்கியிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், நடைபெறக்கூடிய கைதுகள் எல்லாத்தையுமே அவர்கள் தங்களுக்கு சார்பாக மாற்றிக்கொண்டு அதை இப்ப கிராமம் கிராமமாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். இதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய திட்டம் தான் நாமலோடு கிராமத்தோடு கிராமம். அதாவது நாமல் ராஜபக்ச இலங்கையில் இருக்கக்கூடிய பல கிராமங்களுக்கு பயணம் செய்து இது சார்ந்த விழிப்புணர்வுகள், அதாவது பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டு வரார். உண்மையிலேயே இந்த விடயங்கள் எல்லாமே அந்த மக்களுக்கு எப்படி போய் சேரப்போகுதுன்றதுதான் மிகப்பெரிய விடயமாக இருக்குதாக. இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப தென்னிலங்கை பகுதியில் நடைபெறக்கூடிய இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை நிறுத்துறதுக்கு நாங்கள் எப்படியான வழிகளை கையாளலாம்? ஏன்னு சொன்னா இப்ப தென்னிலங்கை ஆட்கொண்டிருக்கக்கூடிய இந்த துப்பாக்கிச்சூடு கொஞ்சம் கொஞ்சமாக தமிழர் பகுதிக்குள்ள நுழையுமாக இருந்தால் இது மிகப்பெரிய நாங்கள் நெச்சு பார்க்காத பாதிப்புகளை ஏற்படுத்தும். மீண்டும் ஒரு இனம் சார்ந்த கலவரம் ஏற்படுறதுக்கு இது மிகப்பெரிய காரணமாக இருக்கும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக இதை நாங்கள் நிறுத்துறதுக்கு எப்படியான வழிகளை கையாள முடியும், இது சார்ந்து ஜனாதிபதி அனுர அரசாங்கம் எவ்வளவு தூரம் அக்கறை எடுக்க வேண்டும் என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல உள்ளூராட்சி சபை வேட்புமனுக்கள் கையளிக்கப்பட்டிருக்குது, பல பேருடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்குது, பல புதிய கட்சிகள் போட்டி போடுது, பல புதிய கூட்டணிகள் கூட அமையப்பட்டிருக்குது. இதுவரை காலமும் தேர்தலில் கூட்டணி அமைக்காத பல கட்சிகள் எல்லாமே இந்த முறை கூட்டணி அமைச்சிருக்குது. அது மட்டுமல்லாம பழம்பெரும் கட்சிகள் என்று சொல்லி நாங்கள் வகைப்படுத்தக்கூடிய அந்த கட்சிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு பொதுவான சின்னத்தில் நிற்குது. அது மட்டுமல்லாம பல கட்சிகள் இந்த முறை இணைஞ்சிருக்குது. ஆக இந்த விறுவிறுப்பான தேர்தல் களம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மிக முக்கியமாக தமிழர் பகுதிகளில் எப்படியான கட்சிகள் அதிக ஆசனத்தை கைப்பற்றுறது எங்களுக்கு நல்லம் என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? எந்த கட்சி ஆட்சிக்கு வாரது நல்லம், எந்த கட்சி ஆட்சிக்கு வரவே கூடாது, இந்த ரெண்டு காரணத்தையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.